சார், அம்மாவை கடுமையா விமர்சித்த பாமகவோட கூட்டணி வச்சத தொடர்பாக விமர்சனம் அதிகம் இருக்கு சார்.
அதாவது கூட்டணி என்பது மாறி மாறி எல்லா இடத்துலையும் வச்சுட்டு இருக்காங்க. அதிமுக மட்டும் பாட்டாளி மக்கள் கூட்டணி வைக்கல, திமுக விமர்சனம் பண்ணும்போது அதோட கூட்டணி வச்சாங்க. ஆக கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. இன்னைக்கு ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் அந்தந்த கட்சி வெற்றி பெற வேண்டும், மக்களுக்கு தேவையான திட்டங்களை அளிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் கூட்டணி.
சார், அம்மாவை கடுமையா விமர்சித்த பாமகவோட கூட்டணி வச்சத தொடர்பாக விமர்சனம் அதிகம் இருக்கு சார்.
அதாவது கூட்டணி என்பது மாறி மாறி எல்லா இடத்துலையும் வச்சுட்டு இருக்காங்க. அதிமுக மட்டும் பாட்டாளி மக்கள் கூட்டணி வைக்கல, திமுக விமர்சனம் பண்ணும்போது அதோட கூட்டணி வச்சாங்க. ஆக கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. இன்னைக்கு ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் அந்தந்த கட்சி வெற்றி பெற வேண்டும், மக்களுக்கு தேவையான திட்டங்களை அளிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் கூட்டணி.
போட்டியிட விரும்புவோரிடம் இருந்து அதிமுக விருப்ப மனுக்களை பெற்றுள்ள நிலையில் திமுக சார்பில் விண்ணப்ப படிவங்கள் இன்று முதல் வழங்கப்படுகின்றன. 1000 ரூபாய்க்கு வழங்கப்படும் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து 25,000 ரூபாய் கட்டணத்துடன் மார்ச் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதிக்குள் அண்ணா அறிவாலயத்தில் ஒப்படைக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கு மட்டுமின்றி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கும் விண்ணப்பங்கள் வழங்கப்படுகின்றன. பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக வீரமணி என்பவர் முதல் நபராக விண்ணப்பத்தை பெற்றார். அதனைத் தொடர்ந்து தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து அக்கட்சியின் நட்சத்திர பேச்சாளர் காசிமுத்து மாணிக்கம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டோர் விருப்ப மனுக்களை பெற்றுச் சென்றனர். மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிட தலைமை கழக பேச்சாளர் GS மோகன், வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்த சூர்யா வெற்றி கொண்டான் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட விருப்ப மனுக்களை பெற்றுச் சென்றனர்.
தலைமை கழக வழக்கறிஞராக இருக்கின்றேன். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்புமனு இன்று பெற்றுக் கொண்டிருக்கிறேன். தலைவர் ஆசீர்வாதத்துடன் நாட்டை ஆள வேண்டிய தலைவனை தலைவர் அடையாளம் காட்டிய காரணத்தினால் வெற்றி கூட்டணியின் வேட்பாளராக இருக்க ஆசைப்பட்டு மனுவை பெற்றிருக்கின்றேன். தலைவர் ஆசீர்வாதத்துடன் தேர்தலில் அனுமதி கிடைத்தால்
இருக்கணும். அந்த எண்ணம் உள்ளவர்கள், மாற்றம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் தனக்கு தெரிந்த, அதாவது எல்லாரும் கூட்டம் கூட முடியாது, தகுதி உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். அல்லது உங்களுக்கு தெரிந்த தகுதி உள்ளவர்கள் என்று அந்த வட்டாரத்தில் உள்ளவர்கள் சிறந்தவர் என்று தோன்றுபவர்களை நீங்கள் பரிந்துரைக்கலாம். நாங்கள் அதை மீண்டும் பரிசீலனை செய்து எங்கள் முடிவுகள்
சார், நல்லவர்கள் கூட நின்றால் ஆதரவு அளித்தால் narpathumnamathey சொல்லியிருக்கீங்க. ரஜினிகாந்தோடைய கூற்றுக்கு அவர் நேரடியாக சேர்ந்து நீங்க ஆதரவு கேட்பீங்களா?
இருக்காங்கன்னு நம்புறேன். அதனாலதான் அப்படி சொன்னேன். இப்ப பெயர்கள் சொல்ல இயலாது, கூடாது.
ஊர் ஊரா போய் ஓட்டு கேட்டோம், நல்ல தேர்தல் அறிக்கை வைத்தோம், எல்லாம் பாராட்டினாங்க. ஆனா ஓட்டு என்ன ஒரு எம்எல்ஏ கூட எங்களுக்கு கொடுக்கல மக்கள். அதனால தான் இந்த தேர்தலில் எங்களோட வியூகத்தை மாற்றிருக்கின்றோம்.
மாநில அரசாங்கம் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. இப்போ தேர்தலில் வந்து ஒரு கூட்டணி மாற்றத்திற்காக இப்போ நீங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த விளக்கங்கள்லாம் இப்படி விளக்கம் கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு நெருடலாவோ இல்லை நெருக்கடியாவோ இல்லையா?
நிச்சயமா கிடையாது, எனக்கு நிச்சயமா கிடையாது. மக்கள் ஏத்துக்கிட்டு இருக்காங்க, எங்க கட்சி ஏத்துட்டு இருக்காங்க, அதிமுக ஏத்துட்டு இருக்காங்க, பொதுமக்கள் ஏத்துட்டு இருக்காங்க. நீங்க ஏத்துக்கலாம், அதுக்கு எனக்கு கவலையே கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய கட்சிகள் அனைவரும் எங்களை அணுகினார்கள், திமுக உட்பட. ஆளுநர் கிட்ட கொடுத்த அந்த பெட்டிஷன் நிச்சயமாக அதில் ஏதாவது விசாரணை நடத்தி உண்மை இருந்தால் அதை செய்தவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எங்களுடைய நிலைப்பாடு. வேற எப்படி இருக்கணும்னு சொல்றீங்க நீங்க? ஊடகம் என்ன இவ்வளவு கட்டுப்பாடு இல்லாம இருக்கிறீங்க நீங்க, அவ்வளவு ஆவேசமா இருக்கிறீங்க. அப்ப அவருக்கும் தண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப அப்படியே படபடன்னு பதட்டமா இருக்கிறீங்க. ஜாலியா இருங்க, கேஷுவலா இருங்க. என்ன அதனால நீ என்னமோ நீங்க எலெக்ஷன் நிக்கிற மாதிரி அப்படியே அவ்வளோ இதுல இருக்கிறீங்க. நாங்க தான் நிக்கிறோம், எலெக்ஷன் நிக்கிறோம், நாங்க தான் மக்களை சந்திக்கணும். போட்டி Absurd question.
Cabinet இருக்கீங்க. No, I am saying like you have been someone who has been opposing Vijay Bhaskar, who wants Vijay Bhaskar to be dropped from the cabinet, and why are you now aligning with him?
See, yes, let the CBI inquire, and if they bring out evidences of corruption, I will be the first to ask them to take severe action and step down.
So, இப்ப evidence இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
Investigation is going on.
Do you
மற்றொரு செய்தியாளர் ஒருவர்
இல்ல இங்க இருந்து எழக்கூடிய கேள்விகள்லாம் எந்த விதமான
Sabir, I'm done. Sabir, I'm done with you. Sabir, I'm done with you.
காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது.
Don't overdo it.
These are legitimate questions.
Don't overdo it, Sabir. It's not right on you.
No, one question.
Don't overdo it.
Sir, I just want to
Don't overdo it.
Is the AIADMK government, is the ruling AIADMK government under Chief?
Sabir, please sit down. I'm not going to take any questions from you. Please sit down.
one question, sir, just one question.
Please sit down. Please sit down. I've answered 5 questions of you. It's enough of you.
One question.
Please sit down. I'm not going to answer you.
One question from me here, sir.
That AIADMK is corrupt?
Is the AIADMK government under
அப்ப mic on. சட்டசபையில மைக் ஆஃப் பண்ணுவாங்களா? அது மாதிரி ஆஃப் பண்ண அவருக்கு.
the ruling AIADMK government under Chief Minister Edappadi K. Palaniswami corrupt or not? I want a straight answer from you, sir.
Has done corruption.
I want a straight answer from you, sir. Yes or no? Sir, is it yes or no, sir?
முடிச்சிடலாம். இதுக்கு மேல நீங்க சத்தம்.
Sir, is it yes or no?
செய்தியாளர் சந்திப்பை முடித்துக் கொண்டு anbumani Ramadoss புறப்பட்டார்.
சூரியன். இனி வேண்டாம் இரட்டை இலை, இனி வேண்டாம் வேறு கட்சிகள். மாம்பழம்தான் மாற்றத்தை கொடுக்கும், பெண்களை வாழ வைக்கும்.
கூறியுள்ளார்.
ஆனால் எங்களை பொறுத்தவரை என்னன்னா, கூட்டணியின் கதவு திறந்திருக்கு. அதனால யார் வேணுமானாலும் பேசலாம். அந்த வகையில் வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து மேபி மே not be, மேபியா இருந்தால் சந்தோஷம், மே not be இருந்தால் don't worry, அவ்வளோதான்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள்.